இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு வந்து வெளியே இருக்குது. இப்போ இதை பற்றின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, அதாவது தமிழகத்தில் புதிய ரேஷன் அட்டைகள் வழங்குவது நிறுத்தம் வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ புதுசாக வந்து ரேஷன் கார்டு கொடுப்பதை தற்காலிகமாக ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. எதன் காரணமாகனா, தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் உள்ளதால் புதிய ரேஷன் அட்டைகள் வழங்கப்படுவது நிறுத்தப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் வருகிற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக மக்களவைத் தேர்தல் நடைபெறுகிறது. ஸோ இதற்கான வேட்புமனு தாக்கல் வந்து பார்த்தா ஆல்ரெடி வந்து தொடங்கியிருக்காங்க. அதேபோல் தேர்தல் நடத்தை விதிகளும் அமலுக்கு வந்துள்ளன. இதனால் புதிய ரேஷன் அட்டைகள் வழங்குவதை உணவு வழங்கல் துறை தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன். ஸோ புதுசாக உங்களுக்கு ரேஷன் கார்டு கொடுப்பதை திரும்ப வந்து பார்த்தா தற்காலிகமாக ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட அந்த ரிசல்ட்டு முடிஞ்சதுக்கப்புறம் தான் உங்களுக்கு திரும்ப வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. அப்போலேருந்து உங்களுக்கான ரேஷன் கார்டு புதுசாக நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஓகே, ஆல்ரெடி அப்ளை பண்ணியிருக்கவங்களுக்கு மட்டும் கண்டிப்பாக ரேஷன் கார்டு கிடைப்பது இன்னும் ஒரு ஒன் ஒன் மந்த் கண்டிப்பாக டிலே ஆகும். பட் இருந்தாலும் நீங்கள் புதுசாக ரேஷன் கார்டு அப்ளை பண்ண போகிறேன், நீங்கள் அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. அவங்க அப்ரூவல் கொடுக்குறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு அப்ரூவல்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஆல் the friends, கண்டிப்பாக இந்த பிடிச்ச லைக் பண்ணுங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.